ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம moondru mudichu சீரியலோட ஒரு ப்ரோமோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லோக்கல் இன்ஜினியரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம சுந்தரவல்லி வீட்டுக்கு ஏதோ ஒரு விஐபி வராங்க. அதை வந்து சஸ்பென்ஸாகவே வச்சுருக்காங்க. யார் என்னங்கிறதே காமிக்க மாட்டேங்கிறாங்க. இந்த ப்ரோமோலையும் காமிச்சாங்க, நான் ஃபுல்லாகவே காமிக்கல. அவங்களுக்கு வந்து லஞ்ச் எல்லாம் ரெடி பண்ணுறதுக்கு கல்யாணத்தை ரெடி பண்ணி ரெடி பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரவல்லி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம பெரிய ஐயா என்ன சொல்கிறாங்கன்னா, நந்தினியை நம்பு, அவள் வந்து சிறப்பாக பண்ணி தருவா அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நந்தினிட்டையும் போய் கேட்குறாங்க. அவங்க நான் சிறப்பாக பண்ணிடுவேன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி ஆஃபீஸில் உள்ளவங்களும் வந்துட்டாங்க. வந்து காரில் இறங்குறாங்க. எல்லாருமே அவளோட எதிர்பார்க்காங்க, யாரா அது, யாரா அந்த விஐபி அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா நந்தினியும் கல்யாணமும் ஓரளவுக்கு நல்லா சாப்பாடு எல்லாமே பர்ஃபெக்டாக ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. வந்தது ஆஃபீஸ் மெம்பர் விஐபி தான் இருக்கும். கண்டிப்பாக நந்தினியோட சமையலை சாப்பிட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். என்ன நடக்க போகுதுங்கிறத நம்ம முழு எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.